பிரேசில் நாட்டின் நேவிகன்ஸ் ஏர்போர்ட்டில் விமானம் சுமார் ஐம்பது கிலோமீட்டர் உயரத்தில் தரையிறங்க வந்து கொண்டிருந்த போது திடீரென எதிர்பாராத விதமாக விமானத்திற்கு எதிர் திசையில் பலத்த சூறாவளி காற்று வீசியதால் விமானம் நிலை தடுமாறி உள்ளது. அதில் இருந்த பயணிகள் அலறி உள்ளனர். விமானத்தை முன்னோக்கி செல்ல விடாமல் எதிர் திசையில் வீசும் பலத்த சூறாவளி காற்றிலிருந்து பயணிகளை காப்பாற்றி விமானத்தை தரையிறக்க விமானி உடனடியாக கிராஸ் லேண்டிங் என்ற மிகவும் நுணுக்கமான டெக்னிக்கை பயன்படுத்த முயற்சிக்கின்றார். கடைசியில் என்ன ஆனது என பாருங்கள். காணொலியை பார்த்தால் தெரியும், விமானம் எப்போதும் போல் ரன்வேயை நோக்கி நேராக செல்லவில்லை. சூறாவளி காற்றை சமாளிக்கும் விதமாக விமானத்தை விமானி லாவகமாக கிராஸ் லேண்டிங் செய்ய முயற்சிக்கின்றார். கடைசியில் வெற்றிகரமாக விமானி கிராஸ் லேண்டிங் செய்து விமானத்தை பத்திரமாக தரையிறக்கி பயணிகளை காப்பாற்றியுள்ளார். விமானிக்கு பயணிகள் நன்றி.